தீவின் கிழக்கு பகுதியில் பாட்டாளி கட்சி அதிக கவனம் செலுத்துகிறது. ஈஸ்ட் கோஸ்ட், பொங்கோல், செங்காங் குழு தொகுதிகளில் மக்கள் செயல் கட்சியும் பாட்டாளி கட்சியும் போட்டியிடவிருக்கின்றன. கட்சி உறுப்பினர்கள் வேட்பு மனுக்களை இன்று காலை யூசுப் இஷாக் உயர்நிலைப் பள்ளியில் தாக்கல் செய்தனர்.
Regardless of who actually is the standing over on the opponent's camp, we have been very focused.
புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள பொங்கோல் குழுத்தொகுதி ஈஸ்ட் கோஸ்ட் குழுத்தொகுதி. அங்கு களமிறங்கவிருக்கும் வேட்பாளர்கள் பற்றிய விவரங்கள் ஏதும் இதற்கு முன் வெளியிடப்படவில்லை. வேட்பாளர்கள் வேட்பு மனு தாக்கல் நிலையத்திற்கு காலை 10 மணி முதல் வரத் தொடங்கலாம். ஆனால் மக்கள் செயல் கட்சி, பாட்டாளி கட்சி வேட்பாளர்கள் 10:45 மணிக்கு மேல்தான் வரத் தொடங்கினர். அது ஊகங்களை அதிகரித்தது. பலரும் பரபரப்புடன் இருந்தனர். சுவாச்சுகாங் குழு தொகுதியில் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட துணை பிரதமர் கான் கிம் யோங் எதிர்பாராவிதமாக யூசுப் இஷாக் உயர்நிலைப் பள்ளியின் வேட்புமனு தாக்கல் நிலையத்திற்கு வருகை தந்தார். தற்போது அவர் பொங்கோல் குழு தொகுதியில் போட்டியிடுவது உறுதியாகியுள்ளது. திரு கானின் அணிக்கு எதிராக திரு ஹர்பித் சிங் நேஹாலின் தலைமையில் பாட்டாளி கட்சியின் அணி போட்டியிடுகிறது.
We all come from different backgrounds, but we all bound
East Coast குழு தொகுதியின் மக்கள் செயல் கட்சி அணியை கலாச்சார சமூக இளையர் துறை அமைச்சர் எட்வின் தோங் வழிநடத்துகிறார். அணிக்கு எதிராக பாட்டாளி கட்சி களமிறங்குகிறது. அங்கு கடும் போட்டி நிலவும் என்று தாம் எதிர்பார்ப்பதாக திரு தோங் குறிப்பிட்டார்.
உறுதி மேற்கொள்வோமாக.
செங்காங் குழு தொகுதியில் மக்கள் செயல் கட்சியும் பாட்டாளி கட்சியும் இரண்டாவது முறையாக மோதவிருக்கின்றன. புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள பாசிர் ரிஸ் சாங்கி குழு தொகுதியில் நேரடி போட்டி. மக்கள் செயல் கட்சியும் சிங்கப்பூர் ஜனநாயக கூட்டணியும் அங்கு போட்டியிடுகின்றன.